அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். T N P S C group four new சிலபஸில் யூனிட் ஃபோரில் பாலிட்டி வந்து கேட்குறாங்க. அந்த பாலிட்டியில் கேட்க போகிற பதினைந்து வினாக்களுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு வினா வங்கி உங்கள் கையில் இருந்தால் போதுமானது தான். ஸோ வீட்டிலேருந்து படிக்கிற என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்காக முக்கியமாக மகளிருக்காக ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டு நான் வந்து கொடுத்துருக்கேன். அது என்ன அப்படின்னு ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வினா வங்கியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஓவர் வியூவாக காட்டிட்டு இதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு இது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஃபுல்லாக கவர் ஆகிடும். லெசன் வைஸ் கொடுத்துருக்கோம், லைன் பை லைன் கொஷின்ஸ். ஓகேங்களா? மொத்தமாக மூவாயிரத்தி நூற்றி பதிமூணு வினாக்கள் வந்து இதில் கவர் ஆகுது. அடுத்தது என்ன அப்படின்னா இதோட ப்ரைஸ் வந்து முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். டெலிவரி கட்டணம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு இரநூத்தம்பது ரூபா பே பண்ணால் அந்த புத்தகம் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். உங்களுக்கு புத்தகம் தேவை அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டு அறுபத்தி நாலு ஐம்பத்தொன்று இருபத்தாறு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இன்டெக்ஸ். ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் தேவை அப்படின்னாலும் ஷேர் பண்ணுவாங்க, பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ எல்லா சிக்ஸ்த்துலேருந்து எல்லா லெசனையுமே நம்ம வந்து கொஷினாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருப்போம். லெசன் வைஸே கொடுத்துருக்கோம். செம்ம ஒர்த்தான ஒரு வினா வங்கி அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஷின் ஃபார்மெட் பாருங்கள். ஸோ கொஷின் ஃபார்மெட் இப்படி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் லெசன் சிக்ஸ்த்தில் கொடுத்துருக்கோமா, பன்முகத்தன்மையின் அறிவுன்னு. ஸோ ஃபஸ்ட்டு கொஷின், அதுக்குண்டான ஆப்ஷன். ஸோ ரெண்டாவது கொஷின். ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் தரவாக கொடுத்துருப்போம். ஸோ கூற்று, காரணம், பொறுத்துக அப்படிங்கிற மாதிரியா இருக்கும். உங்களுக்கு தேவை அப்படின்னா இதை வாங்கிக்கோங்க. ஆனால் எல்லாருமே கண்டிப்பாக வாங்குங்க. ஓகேங்களா? ஏன்னா ஒரு டூ ஃபிஃப்டிக்கு ஒரு மூவாயிரத்தி நூறு வினாக்கள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. அதுவும் ஒரு கொஷின் பேங்க் வந்து கையிலேயே இருந்துச்சுன்னா நீங்கள் ஒவ்வொரு லெசனாக படிச்சுட்டு டெஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வினாவங்கி புத்தகங்கள் தேவை அப்படின்னா nine six nine eight six four five one two six. ஓகேங்களா? தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு ஐம்பத்தொன்று இருபத்தாறு அப்படிங்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அக்கௌண்ட் டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க. பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான் இரநூற்றி ஐம்பது ரூபா. அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம். வாங்கி எல்லாருமே பயன்பெறுங்க. ஸோ ஆன்சருக்கு இது மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இந்த முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு வரைக்கும் லைன் பை லைன் கொஷின்ஸு, முப்பத்தி ஒம்பதுலேருந்து உங்களுக்கு புக் பேக் கவர் ஆகும். ஸோ அது மாதிரி எல்லாத்துலேயுமே புக் பேக்கு பேக்கில் கொடுத்துருவோம். ஓகேங்களா? லைன் பை லைனாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் புக் பேக்கையும் அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து செம ஒர்த்தாக இருக்கும் மக்களே, வாங்கி பயன்படுத்திக்கோங்க.